என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 டேய் அப்படி கட்டாதியடா அப்படி கட்டாதியே என கேட்கும் போது தலைவிதி தலைவிதின்னு கேட்குது சர்ராஜ் எதுக்குடா வந்திய டிவி கே டிவி கே டிவி கே டிவி கே டேய் டிவி கே வாடா விழம்பர் கிளம்பி வந்துருக்கிய அனில் குஞ்சு அடி அனில் குஞ்சு அது புலி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மருக்கமாக ஓடும் எட்டாவது பெட்டியா செத்தா அந்த வாட்டி முதல் பெட்டியிலே வைக்கணும் அவன் சின்னம்லாம் தேட வேண்டியது இல்ல இந்த சீமின்னு குத்திருவான் தான் அவனுக்கு அவன் இது வரு என்ன சட்டை இல்லாமல் இருப்பான் ஆனா நான் தான் ஆள் நான் தான் இந்த கலப்பை வச்சுட்டு நிற்கிறாப்புல போட்டுருவான் அதுல என் பிள்ளைகள்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கிளம்பிடுது விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுங்கிறான் ஃபிடல் காஸ்டோ ஆனா இங்கே தான் வரலாற்றில் விதைத்தவனும் உறங்கவில்லை அவன் விதைத்த விதைகளும் உறங்கவில்லை அதுல என்னன்னு விதைச்சவன் இன்னும் விதைச்சுக்கிட்டே தான் இருக்கான் அது முளைச்சுக்கிட்டே இருக்கு அது முதச்சிக்கிட்டே இருக்கு என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 ஏ அப்படி கட்டாதியடா அப்படி கட்டாதியே எனக்கு கேட்கும் போது தலைவிதி தலை விதின்னு கேட்குது அப்படி கட்டாத ஏன் அப்படி கட்டாதப்பா தளபதி தளபதி அது சரிடா கொள்க தளபதி தலைபதி என்னடா கர்ராஜ் எதுக்குடா வந்தியே டிவி கே டிவி கே

அணிலே அணிலே ஓரமாப்பி விளையாட அணில ஒரு வராது அணில ஒரு மான ஒரு காட்டு அருமைய ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது